எல்லாருக்கும் வணக்கம். இப்போது ரொம்ப பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறது மும்மொழி கொள்கை. அது ஒரு சில அரசியல் தலைவர்கள் தடுக்கிறாங்க, ஒரு சில அரசியல் தலைவர்கள் எதிர்க்கிறாங்க. ஆனால் ஒரு நார்மலாக இந்த மும்மொழி கொள்கை சாதாரண மனிதர்களுக்கு, இந்த உலகத்தை அறிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சாதிக்கிறவங்களுக்கு தேவையா? ஒரு பெற்றோர் தன்னோட குழந்தைகள் பெரிய லெவலில் கற்றுக்கணும், அது தன்னோட அவங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்றதுல எந்த வித தடையும் இருக்கக்கூடாது. ஸோ வந்து அதை அரசியல் சார்ந்து நாம் இதைத்தான் கற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லி விஷயங்கள் ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு அடைச்சி வைக்கிற விஷயங்கள் கற்றுக்கிற விஷயத்துக்கு அது தகாது. ஸோ வந்து பெரிய பெரிய ஆட்களுக்கு தான் எல்லாத்தையும் கற்றுக்கணும், இந்த உலகத்தை எல்லாத்தையும் கற்று பார்த்துக்கணும், அந்த உலகத்தில் சாதிக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. சாதாரண மனுஷன் எதை கற்றுக்கிட்டாலும் இந்த உலகத்தை சாதிக்கணும். ஸோ அதுதான் இப்போ வந்து இந்த மும்மொழி கொள்கை தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ், நம்ம தமிழ் வந்து உயிர். ஸோ வந்து இந்த தமிழ்நாட்டில் பிறந்து தமிழை மறந்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம உயிரை விடுறதுக்கு சமமான ஒரு விஷயம். ஸோ அது வந்து தமிழை வந்து என்றும் தமிழர்கள் போற்றக்கூடிய ஒரு விஷயம். கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றியது மூத்த தமிழ். ஸோ அந்த தமிழை யார் மறந்தாலும் தமிழர் தமிழை போற்றுங்க. இரண்டாவது இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ் வந்து இந்த உலகத்தை இந்த உலகத்தில் எங்கே போனாலும் ஸோ ஆங்கிலம் என்பது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஸோ ஆங்கிலத்தை ஆங்கிலத்தையும் ஒரு அத்தியாவசியமான ஒரு மொழி. ஸோ வந்து அதை கற்றுக்கிட்டால் தான் உலகத்தில் எங்கே இருந்தாலும் நம்ம போகலாம். ஸோ அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஹிந்தி. ஸோ இதுதான் ஹிந்தி திணிப்பு அப்படின்றதுல கற்றுக்கிற குழந்தைகள் வருங்காலம் எதை கற்றுக்கிட்டாலும் அதை தடை போடாமல் கற்றுக்கங்க. ஏன்னா இந்த தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்தை ஒவ்வொரு மாநிலத்தையும் சார்ந்து ஒவ்வொரு ஸ்டேட்டையும் சார்ந்து இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட், கர்நாடகா சார்ந்து ஒரு தமிழ்நாடு இருக்குது, கேரள மாநிலத்தை சார்ந்து ஒரு தமிழ்நாடு இருக்குது. ஸோ இங்கேருந்து அதர் ஸ்டேட்டில் போய் படிக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அங்கே மொழி கம்பல்சரின்லாம் கிடையாது, அதை கற்றுக்கிற வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா தன்னோட ஃப்ரெண்ட் அவங்க வந்து ஒரு மலையாளம் பேசுகிறாங்க அப்படின்னா அதை இவங்க கற்றுக்கிறணும். ஒரு மலையாளத்தை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு நல்ல விஷயம். எந்த மொழிக்குமே அண்ட் வந்து தடை போடாத ஒரு இந்த நாடு ஹிந்திக்கு தடை போடுறதுக்கான விஷயம் என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் வருங்காலம் எதை கற்றுக்கிட்டாலும் அதுக்கான வழி விட்டு கொடுங்க. ஸோ வந்து உங்கள் குழந்தைகள், அதாவது சொல்கிறவங்க எதுக்கிறவங்களா இருக்கட்டும், அதை ஆதரிக்கிறவங்களா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் புதுசாக இருக்கட்டும் பழசாக இருக்கட்டும், ஸோ வந்து அவங்க மட்டும் தன்னோட குழந்தைகளை எல்லா மொழியும் கற்றுக்கலாம். அவங்க மட்டும் எல்லா நாடுகள்லையும் போய் பெரிய லெவலில் பெரிய விஷயத்தை சாதிக்கலாம். ஆனால் எங்களை மாதிரி பாமர மக்களோட குழந்தைகள், பாமர மக்களோட வர்ற அடுத்து வர்ற சந்ததிகள் எதுவுமே கற்றுக்கிற கூடாது. அதுக்கு இப்பயே தடை போட்டீங்க அப்படின்னா இதை நாங்கள் எந்த வழியில் நாங்கள் ஏற்றுக்கிறது அப்படின்னு தெரியல. ஒரு சாதாரண மனுஷனாக பேசுகிறேன். இதை பேசிட்டோம் அப்படின்றதுக்காக அரசியல் சார்ந்து பேசணும் அப்படின்றதுக்காக இல்லை. இது அரசியல் கிடையாது. இது அடுத்து வர்ற சந்ததிகள் எல்லாத்தையும் கற்றுக்கணும். கற்றுக்கிறதுக்கான எந்த விஷயத்தையும் தடை போடக்கூடாது இந்த கவர்மெண்ட். ஸோ அதுதான். ஏன்னா இது உங்களுக்கு அரசியல் சார்ந்த அந்த இந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து மக்களிடம் திணிக்காதீங்க. அதில் அந்த இடத்துல அரசியலமைப்பு சட்டத்தில் அதை கொண்டு வராதீங்க அப்படின்னு வேணா நீங்கள் போராடுங்க. ஆனால் இதை கற்றுக்கிறாதீங்கன்னு சொல்லி போராடாதீங்க. எல்லா மொழியும் கற்றுக்கிறதும். ஒரு குழந்தை பதினாறு மொழி இருபது மொழி கற்றுக்கிறது அப்படின்றதுக்கு வேண்டி கின்னஸ் கொடுக்குறான். என் பிள்ளை இங்கேருந்து தமிழ் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறப்பையும் எனக்கு மும்மொழி வேணும். ஏன்னா ஒருத்தன் நார்த் இந்தியன்காரன் இங்கே வந்து வேலை பார்க்குறான், அவன் கூட நம்ம நாங்கள் ஹிந்தி பேச முடியல. ஒரு வெளிநாட்டுக்காரன் வந்து இங்கே வந்து பேசுகிறான், அவங்ககிட்ட ஆங்கிலம் பேச முடியல. ஒரு தமிழராக இருந்து நாங்கள் அவங்ககிட்ட சாடையாட வேண்டியதாக இருக்குது, அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை வருது. இங்கேருந்து நம்ம வெளி மாநிலங்களில் போய் வேலை பார்க்குறோம். என்னங்க, அவங்க தான் இந்த நாட்டை காப்பாற்றுற மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ். இங்கேருந்து பல லட்சம் பேர் போய்கிட்டு இருக்கான் தமிழ்நாட்டில் இருந்து. ஸோ அவங்க எல்லாம் எப்போ ஹிந்தி கற்றுக்கிறாங்கன்னு நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்க. அன்னைக்கே எங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அவன் தன்னோட தன்னோட வேலை பார்க்குற, தன் நாட்டை காப்பாற்றுற தன் நண்பரோட பேசுறதுக்கே அவங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது ஹிந்தியில பேசுறதுக்கு. ஹிந்தி மட்டும் இல்லை, இனி வர்ற வருங்காலங்கள் எல்லா மொழியையும் கற்றுக்குங்க கற்றுக்கங்க. ஏன்னா இங்கே தடை போடுறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அந்த தடையை மீறி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டு சாதிங்க. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து தமிழர் பெருமையை எங்கே இந்த உலக லெவல்ல இருந்து எங்கே வேணாலும் காப்பாற்றுங்க. அண்ட் தமிழ் மொழியை என்றும் மறக்காதீங்க. உங்களோட வாழ்க்கைக்கும் உங்களோட தேவைக்குமான மொழியை நீங்கள் கற்றுக்கிட்டே ஆகணும். அந்த கற்றுக்கிட்டாதான் இந்த உலகம் உங்களை திரும்பி பார்க்கும். ஸோ வந்து அது ஒரு பாமர மக்களுக்கு, பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு தான் இந்த இந்த கொள்கையெல்லாம் கிடையாது. நம்மளை மாதிரி பாமர மக்களுக்கு மட்டும்தான் அந்த கொள்கை. ஏன்னா நம்ம சாதாரண ஓட்டு போடுற சாதாரண மனுஷனாக தான் இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய பெரிய விஷயங்களும் நடக்கும், அதை மறக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க, அதை அதை மறக்கிறதுக்கு இன்னொரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. ஸோ வந்து அந்த கெட் அவுட் அது இது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ், மலையாளம், கன்னடம் எல்லாத்தையும் கற்றுக்கங்க. கற்றுட்டு ஏமா எதனாலும் கற்றுக்கிறட்டும். நீ அதாவது ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்க தன்னோட பிள்ளைகள் எல்லாமே கற்றுக்கிறணும். நம்ம சாதாரண மனுஷங்கள் கற்றுக்கிற கூடாதா? கற்றுக்குங்க, எல்லாத்தையும் கற்றுக்கங்க. இது வந்து அதாவது நம்ம தலைவர் சொல்லிட்டாரு இதை வந்து எதுக்கணும், அதே போல் நம்மளோட தலைவர் வந்து ஆதரிக்கிறாரு இதை வந்து தடுக்கணும் அப்படின்ற விஷயத்துக்கெல்லாம் உங்கள் மனசில் இருக்க ஆழமாக இருக்கும். தான் பிள்ளை உங்கள் பிள்ளையை கற்றுக்கிறோம். இதனால பல பெரிய விஷயங்கள்லாம் சாதிக்க வேண்டிய குழந்தைகள்லாம் இப்போ இருந்தே நீங்கள் தடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னைக்கு நீங்கள் கண்ணை முழிச்சு பார்ப்பீங்க? இதுதான் நான் ஹிந்தி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா என்னைக்கு உங்கள் பிள்ளைய வெளி வெளியில் போய் பெரிய பெரிய சாதிக்குங்க. த ஆங்கிலம் தேவையில்லை அப்படின்றத சாதிப்பீங்க. தமிழ் தமிழ் ஓகே. இன்னைக்கெல்லாம் யார் அப்பத்தா அம்மத்தா சியா பாட்டை முப்பாட்டை யாரை கற்றுக்கிட்டு இருக்கீங்க? இதை யாருக்கு என்னைக்காவது ஒரு நாள் சொல்லி கொடுத்துருக்கீங்களே? யாருக்கிட்டையாதும் சொல்லி கொடுக்கல. ஸோ வந்து தயவு செய்து சொல்கிறேன், தமிழருக்கான பெருமையை இன்றைய இருக்கிற தலைமுறை, அதாவது உங்களோட பிள்ளைகளுக்கு தமிழரை பற்றி சொல்லிக் கொடுங்க. எதையும் கற்றுக்கிற கூடாது அப்படின்றது எந்த தடையும் பெற்றோர் இல்லை, மேலே இருக்கிற அந்த ஆண்டவனுக்கு கூட எந்த வித தடையும் கிடையாது. அதை இதை கற்றுக்கிற கூடாதுன்னு ஆண்டவனுக்கு கூட விஷயம் கிடையாது. ஸோ வந்து உங்கள் பிள்ளைகள் எதை கற்றுக்கிட்டாலும், எந்த உலகத்தை கற்றுக்கிறதுக்கு எந்த மொழியாக இருக்கட்டும், எந்த இதாக இருக்கட்டும், எதை வேணாலும் கற்றுக்கிறலாம். ஏன்னா அவங்க ஒரு மொழியை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த மொழி அந்த மொழி இந்த மொழியை வளர்க்கட்டும் தமிழருக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு பல கோடி டெவலப்மெண்ட்டுக்காக கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு இங்கே அவசியம், எல்லா ஸ்கூல்லையும் அவசியம், எல்லாத்துமே அவசியம் சொல்லிட்டு இவங்களே வேணாம்னு சொல்கிறாங்கன்னா அப்போ இந்த அரசியல் நீங்கள் பார்த்துக்கங்க. இனியும் நாம் அமுங்கி அமுங்கி இருக்க வேண்டாம். நான் இதை ச இதை சார்ந்தும் இல்லை, அரசியல் நடக்க போகிறது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்றது அது ரெண்டாவது பட்சம். நீங்கள் உங்கள் குழந்தைகள் இனி வர்ற வ வருங்காலம் காப்பாற்றப்பட வேண்டும், அனைத்தையும் கற்றுக்கிறணும். எது எல்லா உலகத்தில் பெரிய பெரிய ஆட்களோட குழந்தைகள் தான் உலகத்தை பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. சாதாரண பாமர மக்களோட குழந்தைகளும் எல்லாத்தையும் எல்லாத்தையும் சாதிக்கணும், எல்லாத்தையும் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் சாதாரண பெற்றோர்களாக நம்மளுடைய வருங்காலத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா இந்திய குடிமகன்களும் இதை வந்து கண்டிப்பாக செய்வீங்க அப்படின்ற நம்பிக்கையில் இந்த பதிவை நான் போடுறேன். ஸோ வந்து இதை கற்றுக்கணும் இதை கற்றுக்கணுன்ற தடைக்கு உங்கள் மனசில் வச்சுக்கோங்க, தான் புள்ள எதை வேணாலும் கற்றுக்கணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு சப்போர்ட்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வருங்காலத்தை காப்பாற்றுவோம்.